அடிச்சா இப்படி அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் சீனாவுக்கு ஒரே நேரத்துல இந்தியா மரண அடி கொடுத்துருக்கு. அதை பத்தி விரிவா பார்ப்போம். முதல்ல ஒரு அடி கொடுத்தா அடுத்த தலைமுறைக்கு எந்திரிச்சு பார்க்க கூடாது அப்படின்னு தான் எல்லா நாடுகளும் யுத்தத்தை ஆரம்பிக்கும் போதோ இல்ல அடியை கொடுக்கும் போதோ ஆரம்பிப்பார்கள். ஆனா அந்த யுத்தத்தோட கெட்ட பழக்கம் என்ன அப்படின்னா அப்படியே ரிவர்ஸா தான் நடக்கும். தீராத பகையை கொண்டு வந்து விட்டுரும். யுத்த களங்கள்ல முடிவே கிடையாது தெரியுமா? எல்லாத்துக்கும் முடிவு உண்டு, ஆனா யுத்த களத்துக்கு மட்டும் முடிவே கிடையாது. ஆட்கள் வேணா மாறலாமே ஒழிய அந்த நிலப்பரப்பு இருக்கிற வரையும் யுத்தங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் அந்த யுத்தத்தை தள்ளி போடக்கூடிய சில தாக்குதல்கள், ஓ ஆத்தாடி அவன் திருப்பி அடிப்பான் தெரியுமா, மரணடியா இருக்கும். அந்த மாதிரி மனசுக்குள்ள நினைச்சு போய் தான் அமெரிக்கா ஜப்பான் மேல அணுகுண்டு போட்டுச்சு. அதோட வீரியம் தாக்கத்தை பார்த்த உடனே எல்லா பேரும் இன்னைக்கு வரையும் பயந்து நடுங்கி போய் தான் இருக்கும், இன்க்ளூடிங் அண்ணன் அமெரிக்கா. ஏன்னா அன்னைக்கு அவன்கிட்ட மட்டும் இருந்துச்சு, இன்னைக்கு ஒரு டசன் பயலுகள்கிட்ட இருக்கு. இன்னமும் அதிகமான ஆட்கள்கிட்ட கூடிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் தலைகீழ இருந்து தண்ணி குடிக்கிறான். இன்னமும் அதிகமான ஆட்கள்கிட்ட கூடாமையே தடுத்திருக்கலாம். பாகிஸ்தான் அணு ஆயுதம் தயாரிக்கும் போது முழிச்சிருந்துச்சு அமெரிக்கா, இந்த சிக்கலே வந்திருக்காது. உனக்கு பாகிஸ்தானை பிடிக்காது அதனால சொல்ற அப்படின்னா அது கிடையாது. எல்லா பயிலும் அணு ஆயுதம் கண்டுபிடிச்சார்கள், பாகிஸ்தான் மட்டும் அணு ஆயுதத்தை திருட்டுனாங்க. அப்ப ஈரான் இப்ப அணு ஆயுதத்தை திருடுதுன்னு சொல்றியா அப்படின்னு கீழே வந்து திட்டக்கூடாது. சத்தியமா நமக்கு தெரியாது பாகிஸ்தான் செஞ்ச மாதிரியே ஈரான் செய்யுதா இல்ல ஈரான் உண்மையிலேயே கண்டுபிடிக்குதா அப்படிங்கெல்லாம் போக போக தெரியும். ஈரான் திருடினாலும் பிரச்சனை இல்லை, சிந்திச்சு தயாரிச்சாலும் பிரச்சனை இல்லை. காரணம் நமக்கான அச்சுறுத்தல் அது கிடையாது. அது அன்னை அமெரிக்காவுக்கான அச்சுறுத்தல், நண்பன் இஸ்ரேலுக்கான அச்சுறுத்தல். முக்கோண காதல் மாதிரி இன்னொரு நண்பன் ஈரானுக்கான அச்சுறுத்தல். இல்லாட்டி இஸ்ரேலை நண்பன்கிறான் நாசமா போவேன் அப்படின்னு சொல்லி கீழே வந்து திட்டுறீங்க. நான் இஸ்ரேலுக்கும் போனதில்லை, ஈரானுக்கும் போனதில்லை, இந்தியாக்குள்ள மட்டும்தான் ரவுண்ட் அடிச்சிருக்கேன். இந்தியாவை தாண்டி சில கிலோமீட்டர்கள் போயிட்டு வந்திருக்கேன். ஆனா அம்புட்டு தூரம் போல. ஃபயர்ல ஸ்ரீலங்கா போயிருப்பானோ அப்படிலாம் யோசிக்க வேணாம், கொஞ்சம் தூரம் போயிட்டேன். சரி, விஷயத்துக்கு வருவோம். அந்த மாதிரி சிறப்பான அடிகள் பல நாடுகள் கொடுத்துருக்கு. அணு ஆயுதம் இல்லாமே கொடுத்துருக்கார்கள். டிக்கெட்டை கிழிச்ச வேகம் அதெல்லாம் பார்த்து பயந்து நடுங்கி ஓரமா நிற்கக்கூடிய நாடுகள் ஒரு டசன் இருக்கு. இப்ப அந்த லிஸ்ட்ல நம்மளோட எதிரி பைய சீனா பாகிஸ்தான் ரெண்டு பேரும் வந்து நிக்கிறான். இல்லை அவனுக்கு ஃபுல் டைம் ஜாபே நமக்கு எதிராக வேலை பார்க்கறதா, இல்லாட்டி வேலை வெட்டிக்கு போலையான்னு வீட்டுக்காரம்மா கூட அடிச்சு விட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லப்பா அப்படின்னு நிலைமை ஆயிரும். இருந்தாலும் அடியோட வீரியம் அந்த மாதிரி. இந்தியா ஆபரேஷன் சிந்தூரை நடத்தினதுக்கு அப்புறம் சீனால இருந்து ஆயுதங்களை இறக்கி இந்தியாவுக்கு எதிராக ஒரு ஸ்ட்ராங்கான டிஃபென்ஸை உருவாக்குறேன் பார் அப்படின்னு சொல்லி சவால் விட்டாங்க. நம்மளும் சொன்னோம், சவால் தாராளமா விடுறா, சீனா கிட்ட இருந்து வாங்குற காசு இருக்கா, அதையே அவன் தான் கடனா கொடுக்கணும். முதல்ல இவனுக்கு சீனாக்காரன் வித்துட்டு குலதெய்வத்துக்கு வேண்டுதல் தான் வைக்கணும். ஏன்னா இந்தியா கையில அந்த ஆயுதம் சிக்கிரக்கூடாது. செதற அடிச்சிருவாய்ங்க. அப்புறம் ஊர்ல உள்ள அம்புட்டு பயலுகளும் நமக்கு எதிரா திட்டத்த போட்டு ஈஸியா மெயின்லேண்ட் சீனாக்குள்ள பாய்ஞ்சிருவாய்ங்கன்னு அன்னைக்கே சொன்னோம். இப்ப அதான் நடக்குது. காரணம் என்ன அப்படின்னா, சீனா பாகிஸ்தானுக்கு ஆயுதங்கள் குடுக்கறத ரத்து பண்ணியிருக்கு, தள்ளி வச்சிருக்கு. அவன பொறுத்தவரையும் தான் என்ன எதுவா இருந்தாலும் அஃபிஷியலா ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் இருக்காது. அதனால சீனா வெளியிட்டுச்சு அப்படிங்கிறதுக்கு ஒண்ணும் கிடையாது. ஆனா பாகிஸ்தானுக்கு நோ ஆயுதம் அப்படின்னு சொல்லி சீனா அறிவிக்காம தடை போட்டு நிறுத்திட்டார்கள். ஏன் அப்படின்னா, ஏற்கனவே நம்மளோட டிஃபென்ஸ் தான் சிரிப்பா சிரிக்குது. விமானமாகட்டும், ரேடார்கள் ஆகட்டும் எல்லாமே இந்தியா அடிச்சு நொறுக்கிருச்சு. இன்னமும் அவன்கிட்ட போய் இலவசமா அடிச்சு நொறுக்கு அப்படிங்கிற மாதிரி குடுக்க நான் தயாரா இல்ல. அதுல காசு குடுத்தாவாச்சும் சரி வித்தோம், காச வாங்குனோம் அப்படின்னு போச்சுன்னு ஒரு சின்ன சந்தோஷமாச்சும் இருக்கும் அல்பத்தனமா. ஆனா இங்க அப்படியே கிடையாது. முற்றிலும் இலவசம் தான். அப்படி இலவசமா குடுத்து ஆயுதங்கள் வீணா போய் ஊர் கைகொட்டி சிரிக்கிறதுக்கு பேசாமயே இருந்துரலாம் அப்படின்னு சொல்லி ஆயுதத்த தரமாட்டேன் அப்படின்ட்டாய்ங்க. ஆபரேஷன் சிந்தூர் முடிச்ச கையோட ஊரு பூரா போய் நாடகம் போட்ட கையோட சீனா கிட்ட இருந்து விமானங்கள் 5ஆம் தலைமுறை விமானம் வாங்கி கிழிச்சு புடுவோம் அப்படின்னாங்க. ரஃபேலை சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னாங்க. இந்த வீர பேச்சுகள் கடைசியில ரஃபேல் ஒண்ணு கூட சுட்டு வீழ்த்தல. ரஃபேலோட பிம்பத்தை சுட்டு வீழ்த்திட்டேன், ரஃபேலை சுட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்கிறத வெட்ட வெளிச்சமா போட்டு உடைச்சோம். யார் நீயா அப்படின்னு கேட்டுறக்கூடாது. ஏஜென்சிகள் போட்டு உடைச்சிச்சு, நம்மளும் விரிவா பார்த்தோம். இப்ப அதே மாதிரிதான் சீன பையன் ஆயுதங்கள் தரமாட்டேன்ட்டான். இந்த இடத்துலதான் திருடனுக்கு நன்மை திருடன், ரெண்டு பயலும் திருடனுங்க. அந்த திருட்டு வேலையை தாண்டி வேற ஒண்ணு சிந்திங்கடா அப்படின்னா சிந்திக்க தெரியாதுன்னு சிம்பிளா சொல்லிட்டு போயிடுவாங்க எல்லாட்டுக்கு. சீனா இப்படி ஒரு நடவடிக்கை எடுக்குது. பாகிஸ்தான் டக்குன்னு செய்திகளை கசிய விடுது. எந்த அளவுக்கு அப்படின்னா, இந்தியாவோட ஒரு நல்லுறவை மெயின்டைன் பண்ண பாக்குறோம். அதனால இப்போதைக்கு டிஃபென்ஸை ஏத்த மாட்டேங்கிறான். ஏழை என்ன எங்க பழைய தாத்தா காலத்து டெக்னிக்கை நீ படிச்சு காட்டுறியா? நம்ம ஆட்கள் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரையும் எல்லைகள்ல ஒண்ணு இல்லாம இருந்தா பிரச்சனையே வராது தெரியுமா? அது என்ன கண் திருஷ்டி கட்டுற திருஷ்டி பொம்மையாயா? ஆனா அப்படிதான் இருந்தோம் ஒரு காலத்துல. அதே மாதிரி சொல்ற மாதிரி இருக்குல்ல. ஆனா உண்மை அது கிடையாது. அவன் விற்க மாட்டேன்ட்டான். இவன் இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. உள்ளூர் ஆடியன்ஸை சமாளிக்கணும். நம்ம வந்து ஒரு சாஃப்டா போவோம் இந்தியாவுக்கு எதிராக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணம் என்ன அப்படிங்கிறத அவனுங்களே சொல்லிட்டாங்க. ஏன்னா எவ்வளவுதான் மூடி மறைக்க முடியும். இந்தியா இன்னும் இந்த தண்ணீர் திறக்கிறத பத்தி பெருசா பேச்சுக்கு வரமாட்டேங்குது. இந்த நேரத்துல நம்ம ஆயுதத்தை வாங்கி நிறுத்தினோம்னா ஒரு சொட்டு கூட தரமாட்டாங்க. அதனால ஆயுதத்தை எல்லாம் வாங்கி நிறுத்தாம தண்ணியை கொண்டு வர்றதுதான் முதல்ல உங்க தலைவன் என்னோட வேலை அப்படின்னு சொல்லி ஆசிம் முனீர் பிரைம் மினிஸ்டர் சொன்னா பரவாயில்ல, ஏத்துக்கலாம். ராணுவ தளபதி சொல்றேன். ஆனா வெக்கக்கேடு அங்க மக்களாட்சி நடக்குதுன்னு அண்ணன் அமெரிக்கா சர்டிபிகேட் கொடுக்கான்.
இப்படி உள்ளூர்ல தனக்கான அரசியலை பாகிஸ்தான் ஓட்ட ஆரம்பிக்குது. ஒரு அடி தான் அடிச்சோம். ஆபரேஷன் சிந்தூர் ஒரு அடி தான். 3 நாள்ல தூக்கி போட்டு அடிச்சு காலில் விழுந்தது மட்டும் இல்லாம ஆயுதத்தையே விற்க சீனா வரமாட்டேங்கிறான். காரணம் சுக்கு நூறு ஆகி போயிடும். திடீர்னு வம்பு இழுத்தவங்க ஒத்த அடி நமக்கு தான் விழுகுது. அதாவது வாங்குற அடி அவந்து, ஆனா ஆயுதம் நம்மளுதுங்கிறனால நம்ம பேர் டேமேஜ் ஆகுதுன்னு அவன் தெரிச்சு ஓடி போயிட்டான். இப்ப ஆயுதமே கிடையாது. வேற யாரும் விற்க போறது இல்லை. எர்டோகன் வந்து விற்கலாம். எவ்வளோ விற்கலாம் அப்படின்னா ஒரு 5 லட்சம் ஆயுதம் தேவை அப்படின்னா ஒரு 500 ஆயுதம் விற்கலாம். எது இலவசமா. பாகிஸ்தான் எங்கேயாச்சும் பிச்சை எடுத்துட்டு வந்து காசு கொடுத்தா ஒரு 5000 விற்கலாம். 5 லட்சம் எங்க இருக்கு, 5000 எங்க இருக்கு? அதுவுமே எர்டோகன் பெரிய ஆயுதங்கள்லாம் இல்ல மாட்டார். இப்ப அமெரிக்கா வேடிக்கை கட்டுல சின்ன ஆயுதங்கள் அந்த மாதிரி புல்லட்டை கீது வித்துட்டு கணக்கு 5 லட்சம்னு சொல்லிட்டு போயிடுவேன். அந்த மனுஷன் மோசமான ஆளு. அப்ப பாகிஸ்தானுக்கு ஆயுத வரத்து காணாம், தொலைஞ்சிருச்சு. வாங்கின அடி அந்த மாதிரி, இந்தியா கொடுத்த அடி அந்த மாதிரி. அடுத்ததாக தண்ணிக்கு வந்து நிக்கிறாங்க. தண்ணி என்ன பண்ணாலும் கிடையாது. ஒட்டு மொத்தமா தீவிரவாத கேம்புகளை கிளச்சாதான். நீ தான் ஸ்பிளிட் அப் பண்ணி அது குடிசை வீடு மாதிரி மாத்தி வச்சிருக்கேங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அப்ப தண்ணியும் கிடையாது, இப்ப ஆயுதமும் கிடையாது, தண்ணியும் கிடையாது. ஆனா உள்ளூர் மக்கள்கிட்ட நம்ம இந்தியா கிட்ட நல்லெண்ணமா போறோம் அப்படின்னு சொல்லி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. உள்ளூர்ல ஒரு பையன் நம்ப மாட்டான் தெரியுமா? காரணம் என்ன அப்படின்னா அக்ரெசிவா ஆட்களை தேடி போவாங்க. தீவிரவாதி பொதுக்கூட்டம் நடத்துவான். இந்த லட்சணத்துல இம்ரான்கான் ஜெயில இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுவாரு. திடீர்னு ஆசிம் முனீர் இந்தியாவுக்கு எதிராக ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுவார். அப்புறம் எங்கிட்டா நல்லெண்ணெய் வளரும் அப்படின்னு சொல்லி பெரிய அளவு அந்த மக்களும் ஏற்க மறுக்கிறார்கள். ஆனா இவனுங்களை அடிச்சு துரத்த மாட்டாங்க. அப்ப அதே தலையெழுத்தை அனுபவிச்சு திரிய வேண்டியதுதான். நம்மளை பொறுத்த வரையும் கொடுத்த அடி அப்படிங்கிறது 100% இல்லை, 200% வேலை செய்யுது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை.